நம்ம வெப் சீரிஸ்லாம் பார்க்குறோம். ஒரு சீரீஸை பார்க்கும்போது ஃபுல்லாக பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் புத்தகங்கள் படிக்கும் போதும். நம்ம டிவி பார்க்கும்போது குக் பண்ணிட்டே டிவி பார்க்கலாம். நம்ம ஒரு பாட்காஸ்ட் கேட்கும்போது வேற ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு அந்த பாட்காஸ்ட்டை கேட்கலாம். ஆனால் புக் படிக்கும்போது என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அந்த புத்தகத்தில் மட்டும்தான் ஒன்றி இருக்கீங்க, அந்த புத்தகத்தில் மட்டும்தான் மூழ்கி இருக்கீங்க. அந்த புத்தகத்தோட ஹே அஜ ஃபேமிலி, இந்த நியூ இயரை நான் இந்த அமேசிங்கான புத்தகத்தோட ஆரம்பிக்கிறேன். த கவனன்ட் ஆஃப் வாட்டர் அப்படின்ற இந்த புத்தகம் வந்து எனக்கு நிறைய பேரால ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டது. நான் 20 பேஜஸ் தான் படிச்சிருக்கேன். எனக்கு இப்பவே தெரிஞ்சு போச்சு இந்த புத்தகங்கள் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி குவிக்க போகுது அப்படின்னுட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கு. பிகினர்ஸ்க்கு ஒத்து வருமானு தெரியாது, புரியலாம். ஆனால் வந்து இவர் நிறைய ஓமைகளில் பேசியிருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் இன்டர்மீடியட் ஆர் அட்வான்ஸ் ரீடராக இருக்கீங்க, லேர்னராக இருக்கீங்க, இங்கிலீஷ் லேர்னராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த புத்தகம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 700 பேஜஸ் இருக்குது. ஆனால் பார்த்து பயப்படாதீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது. ரொம்ப அமேசிங்கான ஒரு கேரளாவில் நடக்கிற ஒரு ஸ்டோரி. 19ஆம் நூற்றாண்டுல கேரளாவில் நடக்கிற ஒரு பெரிய குடும்பத்தின் கதையாக தான் இது போகுது. ரொம்ப அமேசிங்காக இருக்குது இது வரைக்கும். புத்தகங்கள் அப்படின்றது நம்மளோட கிராமர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்க போகுது. அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன்ற விஷயத்தை பற்றி நான் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது நம்ம கான்ஷியஸாக மனப்பாடம் பண்ணி கஷ்டப்பட்டு நிறைய யூடியூப் வீடியோக்களில் ஃப்ரேசஸ் இடியம்ஸ்னு கற்றுக்கிட்டு S+V+Oலாம் கற்றுக்கிட்டு நம்மளே ரொம்ப பாடாப்படுத்திக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு பதிலாக ரொம்ப ஈஸியாக இலகுவாக நமக்கு பிடிச்ச விஷயங்களை வந்து படிச்சுக்கிட்டே நமக்கு பிடிச்ச ஒரு கதைகள்லேருந்தே வந்து நாம் அன்கான்ஷியஸாக அசிமுலேட் பண்ணுறோம். அதாவது ரொம்ப விழிப்புணர்வே இல்லாமல் ரொம்ப இலகுவாக நமக்குள்ள கிராமர் ரூல்ஸு, நம்மளோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டை உயர்த்திக்கிறோம். ஸோ உங்களுக்குள்ள கிராமர் அப்படின்றது ஒரு பெரிய தலைவலியாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஃபிக்ஷன் புக்ஸை தேர்ந்தெடுங்க. கதை புத்தகங்கள், நான் ஃபிக்ஷன் பக்கம் போகாதீங்க. எனக்கு தெரியும் நிறைய செல்ஃப் டெவலப்மெண்ட் சீக்கர்ஸ் இருக்கீங்க அப்படின்னாலுமே ஃபிக்ஷன் புக்ஸ் தான் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. நம்ம மூளை வந்து கதையாக தான் திங்க் பண்ணுது இல்லையா? ஸோ இமேஜஸாக திங்க் பண்ணும் கரெக்டாக. அந்த இமேஜஸை நம்ம மனசுக்குள்ளே உருவாக்குறது என்ன? கதைகள் தானே. செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படின்ற போதோ இல்லை பிஸ்னஸ் பற்றி இங்கே படிக்கும் போதோ ஒரு நான் ஃபிக்ஷன், அதாவது கதை இல்லாமல் how to அப்படின்ற மாதிரி புத்தகங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த புத்தகங்கள்லாம் படிக்கும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி தெரிஞ்சாலுமே அது உங்களோட மூளைக்குள்ளே போய் சேர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதே நீங்கள் ஃபிக்ஷன் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியான உரையாடல்கள் அதுலேருந்து கிடைக்கும். நம்ம ரெகுலராக பேசுகிற மாதிரி இருக்கும். நிறைய கான்வர்சேஷன் டைப்லாம் நிறைய நீங்கள் படிப்பீங்க ஃபிக்ஷன் புக்ஸ்ன்னு வரும்போது. ஏன்னா அது ஒரு வாழ்க்கை, அது ஒரு உரையாடல் அப்படின்ற மாதிரி தான் போகும் இல்லையா? ஸோ கதைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்க, கதை புத்தகங்களை நீங்கள் தேர்ந்தெடுங்க உங்களோட கிராமர் இம்ப்ரூவ்மெண்ட்காக. நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில் நிறைய பேர் வந்து TLSRW frame ஒர்க்கும் சரி, இங்கிலீஷ் மாஸ்டர் நான் சொல்லி கொடுத்துருக்கிறது, கிராமர் மாஸ்டருக்கு சொல்லி கொடுத்துருக்க அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸ்லாம் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டு ப்ராசஸ்மே உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப தேவை. 2024 கண்டிப்பாக என்னோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணியே ஆவேன் அப்படின்ற திடகாத்திரமான கோலை நீங்கள் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு உங்களுக்கு படிப்பு மட்டும்தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுதுங்க. டெய்லி ஒரு 30 நிமிஷமோ 15 நிமிஷமோ 45 நிமிஷமோ 60 நிமிஷமோ எவ்வளோ உங்களால் டைம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நேரத்தை நீங்கள் புத்தகங்களுக்கு கண்டிப்பாக தரணும். நான் எப்பவுமே சொல்கிறதா நம்மளோட எல்ஜே ஃபேமிலி கிட்ட, நான் என்னோட முதல் புத்தகம் படிக்கும்போது எனக்கு அவேர்னஸே இல்லை. நான் வந்து கஷ்டமான புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறேன், இல்லை எனக்கு புரியலை, என்னையே நான் திட்டிக்கிறேன், எனக்கு ரீசன் தெரியல, ஆனாலும் நான் அடுத்தடுத்த புத்தகங்களுக்கு தான் போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு புரியல அப்படின்னும் போது நான் சின்ன பசங்க புத்தகங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், யங் அடல்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, டீன்ஸ் படிக்கிற புத்தகங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற அந்த அறிவு கூட இல்லை. நான் ஸ்ட்ரெயிட்டாகவே அடல்ட்ஸ் புக்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது பெரியவங்க படிக்கிற புத்தகங்கள்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு ஒரு மென்டாராக இருக்கிறதால சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் வாங்கி படிக்கிற புத்தகங்கள் புரியலை. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நான் படிச்சுட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன், இது பிகினர்ஸ்க்கு செட் ஆகாது. ஏன்னா அவர் ஈஸியான வார்த்தைகளை பிரயோகிச்சிருந்தாலுமே அங்கங்கு உவமைகள் அதிக அளவுக்கு புகுத்தி இருக்காரு. ஸோ அதாவது ஒரு டைம் பற்றி சொல்லும்போது, காலம் எப்படி இவங்களுக்கு போகுதுன்றதை பற்றி சொல்லும்போது அவர் ஒரு காஷ்மீர் நூலில் தைச்ச ஒரு கம்பளம் மாதிரி அதில் ஓட்டைகள் விழும் இல்லையா, அந்த மாத்தெல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு உவமைகள்லாம் கொடுப்பாரு. எங்கேயோ எங்கேயோ இருக்கும், ஆனால் அது அழகாக வந்து உட்காரும். அதனால வந்து அது பிகினர்ஸ்க்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும் இல்லையா. ஸோ பிகினர்ஸ் வந்து இந்த புக்கு படிக்க முடியலையேன்னு கவலைப்படாதீங்க. நானும் அந்த இடத்துல தான் இருந்தேன் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ என்னால் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும், எனக்கு வந்து இந்த புத்தகம் முழுசாவே புரியுது, இந்த வொக்காபுலரி புரியல, இந்த கிராமர் ரூல் புரியலன்னு எனக்கு எதுவுமே கிடையாது. 99.9% இந்த புத்தகம் புரியுது. எனக்கு எப்படி அது நடந்தது அப்படின்னா, நான் நிறைய படித்தேங்க, நான் நிறைய படித்தேன், நிறைய லிசன் பண்ணேன். என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரில் நான் சொல்லி கொடுத்துருக்க TLSRW framework apply பண்ணேன். கிராமர் மாஸ்டரில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸ் அப்ளை பண்ணேன். இன்னைக்கு வரைக்குமே என்னோட இங்கிலீஷ் ஃப்ளூயன்சிலாம் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு வரைக்குமே என்னோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்லாம் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ரைட்டிங் ஸ்கில்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் ஹிந்தி கற்றுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரில் என்ன சொல்லி கொடுத்துருக்கேனோ அதே டெக்னிக்ஸ் தான், அதே ஃப்ரேம் ஒர்க்ஸ் தான் நான் எனக்கு யூஸ் பண்ணி ஹிந்தி கற்றுட்டு இருக்கேன். ஸோ புத்தகங்கள் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையில பெரிய பங்கு வகிக்குது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லாங்குவேஜை டெவலப் பண்ணுறதுக்கு அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எப்படி நம்ம வந்து விழிப்புணர்வே இல்லாமல் ரொம்ப கான்ஷியஸாக எஃபர்ட் போடாமல் ஈஸியாக இலகுவாக நம்மளோட சக்ஸஸை நம்ம அடைய முடியும். எதுக்குல? இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி அப்படின்ற ஒரு விஷயத்துல. அதில் நீங்கள் உங்களோட சக்ஸஸை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக புத்தகங்களை தேர்ந்தெடுக்கணும். புத்தகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு உங்களோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சியை கிட்ட கொண்டு போக போகுது. எவ்வளோதான் கான்வர்சேஷன் பார்ட்னர்ஸை நீங்கள் கொண்டு வந்தாலும், எவ்வளோதான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறதுக்கு பல ஆசிரியர்கள் இருந்தாலுமே, எவ்வளோதான் நீங்கள் S+V+O அப்படின்றது கொண்டு போனாலுமே இல்லை, அதிக அளவுக்கு லிசன் பண்ணுங்க, அதிக அளவுக்கு ரீட் பண்ணுங்க. எனக்கு லிஸ்னிங்லாம் வந்து இப்போ தான் அதுக்கான டூல்ஸ் இருந்தது. யூடியூப் மாதிரி பாட்காஸ்ட்லாம் வந்து ஐடியூன்ஸாக இருக்கட்டும், கூகுள் பாட்காஸ்ட், இதெல்லாம் நம்ம கேட்க முடியுது. ஆனால் எனக்கு நான் டெவலப் ஆன காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டூல்ஸ்லாம் நம்மகிட்ட இல்லை இல்லையா. அதனால நான் அதிக அளவுக்கு ரீடிங்கை பயன்படுத்தினேன். அண்ட் எனக்கு வார்த்தைகள் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து, அதாவது அந்த வார்த்தைகளை, அது தமிழாக இருக்கட்டும் இங்கிலீஷாக இருக்கட்டும், ஏதோ வார்த்தைகள் அப்படின்றது என்னோட மனசுக்குள்ளே வந்து ரொம்ப அபரிமிதமான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால நான் அதிக அளவுக்கு புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக புத்தகங்களை தேர்ந்தெடுங்க. லிஸ்னிங் அப்படின்னு வரும்போது நம்ம வேற ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு லிசன் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் ரீடிங்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட என்டையர் ஃபோக்கஸையும் இங்கே கொடுத்தாதான் வந்து அந்த பேஜ் ஃபுல்லாக என்ன இருக்குன்றதை புரிஞ்சுக்க முடியும், அந்த கதையை புரிஞ்சுக்க முடியும், அடுத்த பேஜுக்கு நம்ம நகர முடியும் இல்லையா. புக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோக்கஸை டெவலப் பண்ணுற ஒரு முக்கியமான டூலாக இருக்குது. அண்ட் உங்கள் ஃபோக்கஸ் எப்படி கொடுக்குறீங்க, ரொம்ப 100% ஃபோக்கஸையுமே ஒரு விஷயத்துல கொடுக்குறீங்க இல்லையா. அந்த புத்தகம் படிச்சு முடிக்கணும் அப்படின்னா ஒரு பேஜ்ல உங்களுக்கு ஒண்ணுமே புரியாம அந்த கதையை மிஸ் பண்ணிட்டு இல்லை ஒரு சாப்டர் விட்டுட்டு நீங்க அடுத்த சாப்டருக்கு போக முடியாது இல்லையா. நம்ம வெப் சீரிஸ்லாம் பாக்குறோம், ஒரு சீரீஸை பார்க்கும்போது ஃபுல்லாக பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. அதே மாதிரி தான் நீங்கள் புத்தகங்கள் படிக்கும் போதும் நம்ம டிவி பார்க்கும்போது குக் பண்ணிட்டே டிவி பார்க்கலாம், நம்ம ஒரு பாட்காஸ்ட் கேட்கும்போது வேற ஏதோ வேலை செஞ்சுக்கிட்டு அந்த பாட்காஸ்ட்டை கேட்கலாம். ஆனால் புக் படிக்கும்போது என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அந்த புத்தகத்தில் மட்டும்தான் ஒன்றி இருக்கீங்க, அந்த புத்தகத்தில் மட்டும்தான் மூழ்கி இருக்கீங்க. நீங்களும் அந்த புத்தகமும் வேற இல்லை அப்படின்ற அந்த ஒரு அந்த ஜோனுக்கு போறீங்க இல்லையா? அதுதான் உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுதுன்னு நான் நினைக்கிறேன். எஸ், லிஸ்னிங் அவசியம்தான், ஆனால் ரீடிங் அதை விட ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த 2024ல உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக அதிக அளவுக்கு கதை புத்தகங்களை தேர்ந்தெடுங்க, ரீட் பண்ணுங்க. நீங்கள் எடுக்கிற கதை புத்தகங்கள் உங்களுக்கு புரியலை அப்படின்னா, அதாவது 100% புரியணும்னு அவசியம் இல்லை, 50% புரிஞ்சுதுன்னா உங்களுக்கு ஓகே. அந்த புத்தகத்தை முடிச்சுட்டு அடுத்த புத்தகத்துக்கு போக பாருங்க. இல்லை எனக்கு 10% தான் புரியுது அப்படின்னா, இல்லை 20% தான் புரியுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், ஓகே கொஞ்சம் குழந்தைகள் புத்தகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். டீன்ஸ் படிக்கிற புத்தகங்கள்லாம் எனக்கு நிறைய இருக்கு. அதெல்லாம் ஜஸ்ட் நீங்க கூகுள் பண்ணீங்கனாலே வந்துடும். ஏன்னா புக்ஸ் ஃபார் டீன்ஸ் போட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துடும், புக்ஸ் ஃபார் கிட்ஸ்ன்னு போட்டீங்கனாலே வந்துடும். அந்த புத்தகங்கள்லாம் நீங்க சூஸ் பண்ணி படிக்கலாம். ஆனா அடல்ட்ஸ் படிக்கிற புத்தகம் தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சீப்பா இருக்கும். கிட்ஸோட புத்தகங்கள்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியா தான் இருக்கு நான் பார்த்த வரைக்கும். ஒய்ன்னு சொல்லுவாங்க, யங் அடல்ட் அப்படின்னு சொல்லிட்டு, டீன்ஸ் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக புக்ஸ் ஃபார் யங் அடல்ட்ஸ் நீங்க சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு கூகுள் எக்கச்சக்கமான புத்தகங்களை கொட்டி கிடக்கும். இந்தியன் பெஸ்ட்செல்லர்ஸ் எல்லாமே முக்கால்வாசி ரொம்ப ஈஸியான உரைநடையில தான் எழுதியிருப்பாங்க. சில ஆத்தர்ஸ் தான் ரொம்ப கஷ்டமான ஸ்டைல ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா நிறைய இந்தியன் ஆத்தர்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் எழுதுவாங்க. த்ரில்லரா இருக்கட்டும், ரொமான்ஸா இருக்கட்டும், ரொம்ப ஈஸியான முறையில தான் எழுதுறாங்க. ஸோ அவங்களாம் நீங்க சூஸ் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியா நிறைய புத்தகங்களை நீங்க ஃபினிஷ் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த 2024ல எத்தனை புத்தகங்கள் நீங்க படிச்சு முடிக்க போறீங்கன்றதை மறக்காம எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க. நான் 50 புத்தகங்கள் கண்டிப்பா படிச்சு முடிக்க போறேன் அப்படின்ற டார்கெட் எடுத்திருக்கேன். அது எனக்கு ஈஸி டார்கெட் தான். ஆனா இந்த வருஷம் நிறைய ஒர்க் இருந்தாலும் அதுக்கு நடுவில் நான் 50 புத்தகங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன். என்னோட ஹெல்த் கோல்ஸையும் நான் பார்த்துக்கணும் அப்படின்றதால 50 புத்தகங்கள் yes I can achieve it அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்க எத்தனை புத்தகங்கள் படிக்க போறீங்கன்றதை மறக்காம எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நீங்க இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களில் இணையலைன்னா இப்பவே இணையுங்க. நான் சொன்ன TLSRW framework, unconscious assimilation process இது எல்லாத்தையுமே நான் இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். 2024 இந்த வருஷத்தை உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக நீங்க டெடிகேட் பண்ண விரும்புனீங்கன்னா கண்டிப்பா இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களில் இப்பவே வந்து இணையுங்க. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பின் கமெண்ட்ல நான் டீடைல்ஸ் கொடுத்துருப்பேன். lavanyajayakumar.com வாங்க, அது நம்மளோட ஆன்லைன் அகாடமி. அங்கே தான் இந்த இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள்லாம் இருக்கு. நீங்க ஃபீ பே பண்ண உடனேவே வந்து கோர்ஸ்கள் ஓப்பன் ஆகிடும். நீங்க உடனே படிக்க ஆரம்பிக்கலாம். உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்லேயே படிக்கலாம். இப்பவே வந்து இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களில் ஜாயின் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சீக்கிரமே நம்மளோட சேனல்ல நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.